ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பங்களாதேஷ் வீரரான மஹமதுல்லா பார்த்தீங்க அப்படின்னா gautham gambhir வந்து கிரவுண்ட்லேயே வந்து கூப்பிட்டு வந்து கண்டிச்சிருப்பார். ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் வந்து கோச்சஸாக வரவங்க வந்து கொஞ்சம் காமாக தான் வந்திருப்பாங்க. ஏன்னா வந்து எப்படியும் வந்து முன்னாள் வீரர்களாக தான் வந்திருப்பாங்க, வயசாகிருக்கும், அப்போ பொறுமையாக இருப்பாங்க. பட் இப்போ நம்மளுடைய புதிய கோச்சாக இருக்க கம்பீர் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து கிடையாது. வயசானாலுமே கூட இவர்கிட்ட அந்த அக்ரஷன் வந்து குறையவே இல்லை. அந்த அக்ரஸிவ்க்காக தான் இவரை வந்து கோச்சாகவே வந்து போட்டாங்க. அந்த மாதிரி சூழலில் இவர் வந்து மஹமதுல்லாவை கூப்பிட்டு வந்து கிரவுண்ட்லேயே வந்து இதுக்கு மேலே ஸ்டாப் பண்ணிக்கோ, இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து வார்னிங் வந்து பண்ணியிருப்பார். அதற்கான காரணத்தை பற்றி இப்போ நம்ம வந்து பார்ப்போம். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் இடையான முதல் T20 போட்டியில் வந்து பங்களாதேஷ் அணிக்கு வந்து மரணாடி விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வெறும் 127 ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்துருப்பாங்க. இப்போ இந்த கேமில் வந்து நம்ம சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரெண்டு யங் டேலண்டட் பவுலர்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து சூப்பராக வந்து அசத்திருக்காங்க. ஒருத்தர் வந்து ஹர்ஷ்தீப் சிங், இவர் வந்து ரீசெண்ட் டைமாகவே வந்து இந்திய அணியில் தொடர்ந்து இடம் பிடிச்சி ஆடி வந்துட்டுருக்காரு. T20ஸில் ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பவுலராக இருந்து வந்துட்டுருக்காரு. எப்போதுமே நம்ம வந்து ஷமி, பும்ரா, புவனேஸ்வர் குமார், சிராஜ் இவங்களே நம்பிட்டு இருக்க முடியாது. அடுத்த கட்ட பவுலர்ஸே நம்ம வந்து உருவாக்கணும். அந்த வகையில் ஹர்ஷ்தீப் சிங் வந்து 3.5 ஓவர் போட்டு வெறும் 14 ரன்னை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருப்பார். இன்னொருத்தர் வந்து மயங்க் யாதவ், இவர் வந்து பார்த்தீங்கன்னா டிபியூட் மேட்ச் தான் வந்து ஆடுறாரு. டிபியூட் மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ஓவரே வந்து மெய்டன் பண்ணி பெரிய ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் வந்து பண்ணியிருக்காரு. 4 ஓவர் போட்டு ஒரு ஓவர் மெய்டன் ஆக்கி 21 ரன்னை விட்டு கொடுத்து, அப்போ வந்து 3 ஓவருக்கு 21 ரன்னை விட்டு கொடுத்துருக்காரு. ஒரு விக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா மயங்க் யாதவ் வந்து கைப்பற்றி இருப்பார். அப்போ வந்து நம்ம வந்து மயங்க் யாதவ் வந்து ஒரு டெத் ஓவர்ஸ்லேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம், பவர் பிளேல யூஸ் பண்ணலாம். ஹர்ஷ்தீப் சிங்கையுமே அந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணலாம். அப்போ வந்து ஹர்ஷ்தீப் சிங் நல்லா யார்கர்ஸ் வந்து போடுவார். மயங்க் யாதவ் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போடுறாரு. 145 கிலோமீட்டர் வேகத்துக்கு மேலே அசால்ட்டாக வந்து போடுறாரு. அப்போ வந்து ரெண்டு பிளேயர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணிக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்காங்க. இன்னொரு புறம் அடுத்து நம்ம இந்திய அணி வந்து களம் இறங்குனாங்க. மேட்ச் ரொம்ப டல்லாக போணுச்சு, பொறுமையாக தான் வந்து போச்சு. ஏன்னா 128 தான் டார்கெட்டு, ஒரு சுவாரஸ்யமே இல்லை. பட் பாண்டியா பேட்டிங்க்கு வந்தோன்னே கொஞ்சம் சுவாரஸ்யம் வந்துச்சு. 16 பந்தில் 39 ரன்கள் பாண்டியா அடிச்சிருப்பார். 5 4 2 6 பறக்க விட்டுருப்பார். 243 ஸ்ட்ரைக் ரேட்டோட வந்து பாண்டியா வந்து ஆடிருப்பார். அப்போ வந்து பாண்டியா வந்த பிறகு தான் பார்த்தீங்கன்னா ஆட்டம் வந்து கொஞ்சம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சுது, கொஞ்சம் விறுவிறுப்பாக வந்து போணுச்சு. இப்போ அந்த மேட்ச் முடிஞ்ச பிறகு வந்து ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணுவாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மகமதுல்லா வந்து வேணும்னே வந்து பாண்டியா கிட்ட வம்பிழுத்து அவர் வந்து திட்டிருப்பார். அவர்கிட்ட வந்து கோபம் வந்து நடந்திருப்பார். பட் வந்து பாண்டியா பெருசாக அதை வந்து கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்க. முன்னாடி இருந்த பழைய பாண்டியானா இந்நேரம் வந்து முடிச்சு விட்ருப்பாரு. பட் இப்போ வந்து பாண்டியா பெருசாக அதை வந்து கண்டுக்காமல் அவர் பாட்டுக்கு வந்துட்டார். பட் இந்த விஷயத்தை வந்து கம்பீர் வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்காரு. கம்பீர் வந்து நோட்டீஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மகமதுல்லாவை கூப்பிட்டு கிரவுண்டுலேயே வந்து கண்டிச்சிருக்காரு. அதாவது வந்து வெற்றியோ தோல்வியோ மேட்ச் முடிஞ்சிருச்சு, ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு பேசாமல் போக வேண்டியது தானே. அவர் வந்து நல்லா ஆடினார்னா அந்த ஒரு கோபம் எல்லாருக்கும் இருக்கும், அதை உடனே வெளிப்படையாக காட்டுவீங்களா, இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி மகமதுல்லாவை கூப்பிட்டும் அதேமாதிரி பங்களாதேஷ் கேப்டனை கூப்பிட்டும் பார்த்தீங்கன்னா gautham gambhir வந்து கண்டிச்சிருப்பார். ஜெயிச்ச நாங்களே வந்து சைலண்டாக தான் வந்து போயிட்டுருக்கோம், தோத்துட்டு வந்து பெருசாக என்ன வீராப்பா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவரும் வந்து டென்ஷன் ஆகிருப்பார் கம்பீரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மற்ற பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து சமாதானப்படுத்தியிருப்பாங்க. நன்றி.